வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். இந்த கேக்கை பற்றி நம்ம சொல்லணும்னா, மகள் வந்து அம்மாவுக்காக ஒரு கிஃப்டாக கொடுத்த கேக் தாங்க இது. சரியா? என்ன பார்க்குறீங்க? நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோன்னா, ஆமாங்க, என்ன பண்ணுறது, மறந்தே போனேன். வீடியோ ஆன் பண்ணுறேன்னு நினச்சிட்டு ஆன் பண்ணா விட்டுட்டேன். ஸோ மறந்துட்டேன். அதே போல் முதல் ரெண்டு தரம் வந்து வாய்ஸ் போடிக்க மைக் வந்து வேலை செய்யலை, சார்ஜ் ஆஃப் ஆகிட்டுது இடையில. நான் வேற மூச்சு விடாமல் கதைச்சிட்டு இருந்தேன்னா பார்த்தேன், ஐயோ முடிச்சுட்டு பார்த்தேன், என்னடா வாய்ஸை காணல. இதுதாங்க அந்த கேக்கு. பட்டா ரெண்டு விழுகுதா? நான் ஒரு நான் சொன்னேன் தானே, இந்த கேக் ஸ்டாண்டோட விழுந்துச்சு ஃபோனு. அதுதாங்க பாருங்க எவ்வளவு டேமேஜ் ஆக்கியிருக்கு. நல்ல ஹலம் ஸ்மூத் பண்ண முதல்ல வந்துச்சு. எகைன் நான் க்ரீமை போட்டு ஸ்மூத் பண்ணி கொண்டேங்க. எந்த வாழ்க்கையில மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை உங்களோட வாழ்க்கையிலையும் இப்படித்தான் என்னத்தை எடுத்தாலும் சறுக்கிக்கிட்டு போகுதா என்று சொல்லுங்க எனக்கு. அண்ட் அதுக்கப்புறம் நல்லா ஸ்மூத் பண்ணி நின்று இதுக்கு வந்து நான் ஒரு டீச்சர் அம்மா செய்தேன். அவங்களோட அம்மா டீச்சர். ஸோ நான் ஒரு டீச்சர் சாரி போட்டு ஒரு டீச்சர் பொம்மை ஒன்று செய்தேன். அது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வீடியோவில் போடுறேன், சரியா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பூ போட்டேன். இதில் வந்து நான் உங்களுக்கு பட்டர் க்ரீமில் பூ ஃப்ளவர் வந்து செய்திருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு அது விளக்கு இல்லைன்னா, ஏனென்னா நான் அவ்வளோத்துக்கு போட்டிருக்கேன், கேவலமாக வீடியோ எடுத்திருக்கேன். எனக்கு வந்து கிட்ட வச்சிருக்கணும். நான் வந்து எனக்கு அந்த பழக்கம் இல்லையா, அப்போ வீடியோ கிட்ட கிட்ட போக தெரியல. அப்போ நான் போட்டுட்டு இருக்கேன். அது சைட்டாக பாருங்கள், தெரியுதானே? சைட் சைட்டாக செய்கிறேன். நான் உங்களுக்கு இப்போ ஃபோன் ஸ்டாண்ட் வேண்டிட்டேன், வந்துச்சு முந்தின நாள். நான் உங்களுக்கு புது கேக் ஸ்டாண்டு வீடியோ போடுறேன். அண்ட் அதுக்கப்புறம் நான் இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு இந்த பட்டர் க்ரீம் ரோஸ் வந்து எப்படி செய்கிறேன்னு நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன், சரியா? அண்ட் போட்டுட்டு இதை வந்து நான் மறந்துட்டேன். இன்னைக்கு வீடியோ எடுக்கிறேன்றதையும் மறந்துட்டேன். இந்த பாட்டில் போகுது பேன்னு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மூன்று அழகான ரோஸ் வச்சுட்டு நம்ம வந்து சைடில் வந்து டெக்கரேஷனுக்காக என்னட்ட கொஞ்சம் பிளாஸ்டிக் இது இருந்துச்சு. ஸோ அதை குத்திட்டேன். குத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அழகான டீச்சர் அம்மாவை கூட்டி கொண்டு வந்து அப்படியே அழகா வைக்கிறோம். இவங்களுக்கு முடி பின்னெல்லாம் வச்சுருக்காங்க. பட் என்னங்க பண்ணுறது, நான் அதை யோசிக்கலையே. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட இயர் போட்டுட்டு அதை சுற்றி மொட்டையாக இருந்துச்சா, அப்போ அதுக்காக ஏதாவது ஒரு டெக்கரேஷன் பண்ணுவோம்னு ஒரு மோல்டு எடுத்து அந்த மோல்டுக்குள்ளே சிலிக்கன் பே சாரி கம் பேஸ்ட் போட்டு அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் roll balls, sugar balls sugar balls வந்து நான் போட போட அது நீ என்ன போடுறது பாருடா நான் உருண்டு விழுகிறேன்ற மாதிரியே போய்கிட்டே இருந்துச்சு. அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மாதிரி அமர்த்தி அமர்த்தி போட்டு இனி நான் இது போடுறதுக்கு இந்த போல்ஸ் வைக்கிறதுக்கு இதண்டணும். ஏன்னா கையால் வைக்க வைக்க அந்த கை அடையாளங்கள் எல்லாம் வருது. ஸோ இது நான் வைக்கிறதுக்கு ஏதாவது நான் பார்த்து நீ வேண்டணும். அடுத்தது வந்து அம்மாண்டு பேர் எழுதிட்டு நம்ம வந்து சுற்றி சுற்றி அழகழகாக ஃபோட்டோ எடுக்கிறோம். சரியா? அதுக்கப்புறம் நம்ம இந்த கேக்கை கொண்டு போகிறது தாங்க பெரிய விஷயம். வந்து எடுக்கும்போது அப்பான்னு இருக்கும் தெரியுமா? அதுவே கொண்டு போய் கொடுக்கும் வரைக்கும் எங்கட இதுதான். இப்போ ஒரு கேக்கில் ஒரு லைட்டாக ஆட்டுப்பட்டாவோ அல்லது டேமேஜ் வந்தாலும் அது எங்களோட பொறுப்பு தானே. ஸோ அதனால் நாங்கள் அதை சேஃப்டியாக கொண்டு போகணும்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த கேக்கை வந்து ஆட்டோவில் கொண்டு கலர் கலராக பச்சை லைட், ஏனெண்டா பொழுதுபட்டுட்டுதுங்க கொண்டு போகவே. ஸோ நம்ம கலர் கலராக பச்சை லைட்டு போட்டு அது வடிவாகவே இருந்துச்சுல்ல. ஆமாம், ஆறு ஆட்டத்தை பாருங்கள் கேக்கு. ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய்.